ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் உத்தராயண புண்ணிய காலம் ஹேமந்த ருது தை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயம் காலை ஆறு மணி நாற்பது நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி பன்னிரெண்டு நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை துவாதசி இரவு எட்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை உள்ளது. பின்பு திரையோதசி. நட்சத்திரம் திருவாதிரை இரவு ஏழு மணி பதினேழு நிமிடம் வரை, பின்பு புனர்பூசம். யோகம் விஷ்கம்பம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடம் வரை, பின்பு பிரீத்தி. கரணம் பவம் காலை ஒன்பது மணி இருபத்தோரு நிமிடம் வரை, பிறகு பாலவ கரணம் இரவு எட்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை, பிறகு கௌளவ கரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் அனுஷம் இரவு ஏழு மணி பதினேழு நிமிடம் வரை உள்ளது, பின்பு கேட்டை. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு உங்கள் ஆன்லைன் ஜோதிடர் ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன்.